இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான ஹெல்தியான ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் செய்து கொடுத்துடலாம். இதுக்கு அதிக பொருட்கள் தேவையில்லை, ரெண்டு மூணு பொருட்கள் இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு மாவு பிசைகிறதுக்காக தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா சூடாக இதில் சேர்த்து பிசையும் போது கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. இது செய்யறதுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மாவு இல்லை கடையில் வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம சூடு பண்ணி வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சுட்டு இதை கலந்துக்கணும். தண்ணி சூடாக இருக்கிறதுனால கரண்டி வச்சுட்டே கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இது ஓரளவு ஆறி வரணும். இது அப்படியே வச்சிடலாம். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம பூர்ணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா பொரிய விட்டுக்கணும். எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது வறுத்த வேர்க்கடலை தான். இதை லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும். இல்லை பச்சை கடலையாக இருந்தால் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போது இந்த அளவுக்கு வறுப்பட்டது போதும். இதையும் மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகி வந்ததும் ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துக்கணும். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டே இதை வறுத்துக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு வறுபட்டுடுச்சு, நல்லா வாசனை வந்துருச்சு. ஸ்டவ்வாக பண்ணிக்கலாம். வறுத்து வச்ச கடலையில் தோலெல்லாம் நீக்கிட்டேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். எள்ளையும் இது கூட சேர்த்துட்டு கொர கொரப்பாக இதை அரைச்சிக்கணும். இதை நைஸாக அரைக்க தேவையில்லை, கொர கொரப்பாக அரைச்சாலே போதும். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் இந்த தேங்காய் கூடவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இனிப்புக்கு நாட்டு சக்கரை சேர்க்க போகிறேன். கால் கப்பு அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா இதை கலந்து விட்டுட்டு நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்ச அரிசி மாவை நல்லா ஆறி வந்திருக்கு. நல்லா இதை கலந்துக்கோங்க ஒரு முறை. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு மாவு இருந்தால் போதும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக மாவு தூவி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது தட்டி எடுக்கிறதுக்கு நான் வாழை இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஸ்டவ்வில் வாட்டி வச்சுருக்கேன். அப்போ தான் இதை நம்ம செய்யும்போது கிழியாமல் வரும். இது போல் ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கோங்க. அதிலேருந்து ஒரு இலை எடுத்துகிட்டு இதில் வச்சுட்டு நல்லா தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி விட்டுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம செய்து வச்சுருந்த பூர்ணத்தை ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கிறேன். வச்சுட்டு இது வெளியில் வராமல் நல்லா மூடி ஒட்டி விடுங்க. நல்லா இதை மூடி விட்டு ஓரங்களில் அழுத்தி விட்டால் மாவு ஒட்டி பிடிச்சிக்கும், பூரணம் வெளியில் வராமல் இருக்கும். இது போலவே எல்லா கொழுக்கட்டையும் நம்ம தயார் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே தயாராகிடுச்சு. இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இட்லி தட்டு வச்சுட்டு நம்ம செய்து வச்சுருந்த கொழுக்கட்டையெல்லாம் இது போல் அடுக்கி வச்சிடணும். நம்ம செய்து வச்சுருந்த எல்லா கொழுக்கட்டையும் இது போல் அடுக்கி வச்சுட்டேன். ஒரே நேரத்தில் பத்து பதினஞ்சு கொழுக்கட்டை கூட வேக வைக்கலாம். இது போல் வச்சுட்டு இட்லி மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். இது ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். கொழுக்கட்டையை இது போல் இலையை எடுத்துட்டு தொட்டு பாருங்கள். கையில் ஒட்டாமல் இருந்ததுன்னா வெந்து வந்துருச்சு. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இலையை எடுத்துட்டு அப்படியே சர்வ் பண்ணுங்கள். சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. வேர்க்கடலை எள்ளுலாம் சேர்த்து செய்திருக்கிறதுனால நல்லா கமகமன்னு வாசனையோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது இது போல் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சு டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.